அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் காண இருப்பது 40 மில்லியன் நன்மைகளை தரக்கூடிய ஒரு தஸ்பீகை பற்றிதான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீகலஹு இலாஹன் வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபதன் வலா வலதன் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்ற இந்த தஸ்பீகை எவர் ஒருவர் 10 முறை கூறுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் 40 மில்லியன் நற்செயல்களை வெகுமதிகளை பதிவு செய்வான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சையதினா தமீம் அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் திர்மிதி. மேற்கண்ட இந்த கலிமாவை 10 முறை கூறுபவர்களுக்கு 40 மில்லியன் நன்மைகளை அல்லாஹ் பதிவு செய்வான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சையதினா தமீம் அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.